டாக்டர் பண்டிட் கண்ணையா யோகி. ஆன்மீக படைப்புகள் பாகம் 10. இப்பிறவியிலேயே பரிணாம பூர்த்தி. ஒருவன் பரிணாமத்தை தள்ளி போடலாம் என்று கருதி நல்ல உணவு மட்டுமல்லாது யோகாசனங்கள், உடற்பயிற்சிகள், பிராணாயாமம், மானச சாதனைகள் நிறைய செய்கிறான். அதன் பயன் 100 ஆண்டுகள் வாழ வேண்டிய அவன் 150 ஆண்டுகள் கூட வாழ்கிறான். அப்படி வாழ்ந்தவர்கள் வாழ்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு உலக கவலைகள் சிந்தனைகள் இருப்பதில்லை. உணவை பற்றிய கவலை இருப்பதில்லை. போதுமான உணவு கிடைத்து விடுகிறது. தொல்லைகள் இருப்பதில்லை. நிம்மதியாக கூட அவர்கள் யோகாசனம், உடற்பயிற்சி முதலியவைகளை செய்கிறார்கள். நிச்சயம் அவர்களெல்லாம் மனித பரிணாமமாகிய 100 ஆண்டுகள் கடந்து மேலும் பல ஆண்டுகள் உயிரோடு இருப்பார்கள். இவ்வளவையும் நான் சொல்லுவது என்னவென்று புரிகிறதா? தாவரங்கள் உயிரினங்களுக்கு பரிணாம காலம் என்று ஒன்று உண்டு. அதனால் அவைகள் வாழும் முறையிலே ஒழுங்கு முறையிலே அந்த பரிணாமத்தை சுருக்கலாம் அல்லது நீட்டித்து கொண்டு போகலாம். போதுமான சூழ்நிலையும் வசதியும் இல்லாவிட்டால் பரிணாமம் வெகு சீக்கிரம் முடிந்து போகும், மறுபடி தொடரும். போதுமான வசதி முதலியவை இருந்தால் பரிணாமம் நீண்டு கொண்டு போகும். இதன் முடிவு நான் சொல்வது இதுதான். பரிணாமத்தை மனிதன் மாற்றலாம். அதிகமாக்கவோ கூட்டவோ குறைக்கவோ செய்த மனிதன் தன் பரிணாமத்தை மாற்ற முடியும் என்பதைத்தான் நான் சொல்கிறேன். இப்பொழுது மனிதனுடைய பிறவி பரிணாமம், அதாவது அவன் பிறக்க தொடங்கி எத்தனையோ பிறவிகளை எடுத்துக்கொண்டு வருகிறான். ஏதோ ஒரு நிலையிலே பிறவாத இன்பம் அவனுக்கு வந்தாக வேண்டும். அது எப்பொழுது வரும்? அவன் பரிணாமம் அந்த நிலைக்கு வந்தால் அது வரும். சாதாரண மனிதனுக்கு பரிணாமம் முடிவு 7 பிறவிகள்தான். ஆனால் சில மனிதர்கள் நல்லொழுக்கம் நல்ல நினைப்பு இல்லாத காரணத்தால் 7 பிறவிகளுக்கு பதிலாக 10 பிறவிகள் எடுக்கும் வரையிலே அவர்கள் பிறந்து இறந்து உழன்று கொண்டே இருப்பார்கள். 7 பிறவி மனித பரிணாமத்தின் முடிவு என்றால் சிலர் உலக பற்றை அறுத்து யோக சாதனைகளை செய்து ஞானத்தை பெற்று 5 பிறவிகளிலே பரிணாமத்தை முடித்து கொண்டு பிறவாத பேரின்பத்தை பெற்று விடுகிறார்கள். பலர் 7 பிறவிகளுக்கு பதிலாக 15 பிறவிகளை கூட எடுத்து இன்னும் பரிணாமம் முடிவு பெறாமல் பல வழிகளிலே மானிட பிறவிகள் மட்டுமல்ல, இடையிடையிலே மற்ற உயிரினங்களின் பிறவிகளிலும் பிறந்து பிறந்து உழன்று கொண்டிருக்கிறார்கள். அறிவை தீட்டாமல், நல்லவர் சகவாசம் இல்லாமல், படிப்பு இல்லாமல், நல்லவர் உபதேசம் கேட்காமல் அப்படி நடப்பவர்களெல்லாம் மனித பரிணாமமாகிய 7 பிறவிகளை கடந்து மற்றும் பல பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். அப்படி அல்லாமல் தீவிர வைராகியமாக உலக பற்றை மாற்றிக்கொண்டு காலத்தின் பெரும் பகுதிகளை நல்ல யோக சாதனை ஞான காரியங்களுக்காக ஈடுபடுத்துபவர்கள் மனித பிறவிகள் எடுக்க தொடங்கி 4-5 பிறவியிலேயே தமது பரிணாமத்தை முடித்து பிறவா பேரின்பம் மோட்சம் பெற்று விடுவார்கள்.
பரிணாமத்தை முடித்து பிறவா பேரின்பம் விரைவிலே பெற வேண்டுமென்று பலர் அதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்காக மகான்கள், யோகிகள், சாதுக்கள் உண்மையான ஆர்வம் சிரத்தை உள்ள மாணவர்களுக்கு மட்டும் பரிணாம காலத்தை சுருக்கி நீண்டு கொண்டு போகாமல் சில பிறவிகளிலேயே பரிணாமத்தை முடிக்கும் வழிகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவ்வழியில் நிற்பவர்கள் பரிணாமத்தை முடித்து பிறவா பேரின்பம் அடைகிறார்கள். நமது பாடத்திட்டத்திலே பரிணாமத்தை பற்றி தனி பாடமாக செய்து இருக்கிறோம். பரிணாமத்தை துரிதப்படுத்தும் முறையை அதில் விளக்கியுள்ளோம். தமிழிலே அதற்கு ஆக்சலரேட்டிங் பிராணயோகா, பரிணாம பிராணயோகம் என்ற புத்தகம் வெளியிட்டுள்ளோம். படிப்பவர்கள் ஆச்சரியப்பட்டு வேறு சாதனைகளை செய்து கொண்டிருந்த பலர் அவைகளுக்கு முக்கியம் தராமல் அவைகளை விட்டுவிட்டு இந்த பரிணாம முடிவை சீக்கிரம் எட்டும்படியான பரிணாம பிராணயோகத்தை செய்கிறார்கள். அப்படி இதை செய்தவர்கள் சில காலத்திலே எம்மிடம் வந்து சொல்கிறார்கள், சுவாமி, உங்கள் பரிணாம பிராணயோகம் செய்ய தொடங்கி ஒன்றுமில்லை, ஒரு 3 மாதம்தான் ஆகிறது. இப்போதே ஒரு மாறுதல் தெரிகிறது. என்னயாய் மாறுதல்? முன்பெல்லாம் மனைவி மக்கள் மேலே அவ்வளவு பற்று இருந்தது. அவர்களுக்கு ஏதாவது சிறிய நோய் என்றால் எங்கள் உள்ளம் பதறிவிடும், கதறிவிடுவோம். இப்பொழுது அப்படியல்ல. அவர்களுக்கு நோய் என்றால் அதற்கு என்ன செய்யலாம் என்று திட்டம் தீட்டி மருத்துவம் மற்ற முறைகளை கொண்டு அவர்கள் நோயை போக்க முயற்சி செய்கிறோம். எங்கள் கடமையை செவ்வனே செய்து முடிக்கிறோம். ஆக எங்களுக்கு நன்கு தெரிகிறது நாங்கள் பரிணாம முடிவை எட்டு கொண்டிருக்கிறோம் என்று. இதே முறையிலே நாங்கள் சென்று கொண்டிருந்தால் பெரும்பாலும் இந்த பிறவியிலே நாங்கள் பிறவா பேரின்பத்தை அடைந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஒரு சமயம் வேகமாக தீவிரமாக பரிணாம பிராணயோகம் செய்ய முடியாமல் போய் இடையூறுகள் வந்தாலும் நாங்கள் குறைந்த அளவிலே செய்து கொண்டுதான் இருப்போம். அதை கொண்டு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த பிறவியிலே இல்லாவிட்டாலும் நிச்சயமாய் நாம் பரிணாமத்தை முடித்து அடுத்த பிறவியிலே பிறவா பேரின்பத்தை பெற்றுவிடுவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு வந்துவிட்டது என்று எம் மாணவர் பலர் பரிணாம பிராணயோகம் செய்து பலனை சொல்ல கேட்டு நாம் பெருமைப்பட்டு இருக்கிறோம். ஆக மாணவர்களை, இதை புரிந்து கொள்ளுங்கள். மனிதன் மோட்சம் அடைய வேண்டும், கடவுளுடன் ஒன்றாக கலக்க வேண்டும், பிறவா பேரின்பம் பெற வேண்டும் என்றால் அவன் ஏதேதோ சமய சடங்குகளை மேற்கொண்டு என்னென்னமோ நினைத்து எதையோ செய்கிறான். அதனாலே அவன் அந்த நிலையை பெற்றுவிட முடியும் என்று நாம் சிறிதும் நம்பக்கூடாது. ஏன் அவைகளாலே அவர்களின் பரிணாமம் மாறுவதில்லை. பரிணாமம் மாறினாலே ஒழிய பரிணாமத்தின் வேகம் தீவிரப்பட்டு வெகு சீக்கிரம் 6 மாதத்தில் காய்க்க வேண்டிய செடி 3 மாதத்தில் காய்ப்பது போல் 10 பிறவியிலே பெற வேண்டிய ஞானத்தை 2 பிறவிகளில் பெறும்படியான நிலையில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டால் அப்போதுதான் அந்த மோட்சம், கடவுள் பிராப்தி என்ற சொற்களுக்கு உரிய நிலை ஏற்படும். பரிணாமம் முடியாத வரையிலே அந்த நிலை ஏற்படாது. சில பரிணாமம் துரிதப்படாமல் தங்கள் தவறான ஒழுக்கத்தால் நினைப்பால் பரிணாம வேகம் மந்தப்படுவதுண்டு.
அத்தகையவர்கள் நூற்றுக்கணக்கான வேதாந்த ஞான பக்தி புத்தகங்களை கற்றாலும் நூற்றுக்கணக்கான பக்தி யோகிகள், ஞானிகள், சாதுக்கள் இவர்களுடைய உபதேசங்களை கேட்டாலும் கொஞ்சம் கூட இப்படி ஒரு பெருநிலையை நாம் பெற வேண்டும், பிறவா பேரின்பம் அடைய வேண்டும் என்ற விருப்பம் எழவே எழாது. கேட்டது பொழுதுபோக்கு. ஞானயோக புத்தகங்களை படிப்பது அவர்களுக்கு ஒரு விளையாட்டு, அதுவே தவிர படிப்பது கேட்பதிலிருந்து எதையோ பெற வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததில்லை. பலர் நாவல்களை படிப்பது போல இவர்களும் ஆன்மீக நூல்களை படித்துவிட்டு அதிலிருந்து ஓர் உண்மையை பெற வேண்டும், நமக்கு வேண்டிய நல்ல வழியை பெற வேண்டும், அதிலே நம்மை ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைப்பதே இல்லை. அப்படிப்பட்டவர்கள் எத்தனையோ பிறவிகளை இன்னும் எடுத்த பிறகுதான் உலக வாழ்வின் உண்மை அவர்களுக்கு தெரிய வந்து உலக வாழ்விலே துன்பத்தை அனுபவித்து அனுபவித்து உலக வாழ்வு உண்மையல்ல, மறைந்து போகும். நமது எதிர் வீட்டுக்காரன் இப்படி வசதியாய் வாழ்ந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு போய்விட்டான், நமது மாமன் இவ்வளவு பெரியவராக இருந்தும் நம்மை விட்டு போய்விட்டாரே என்ற இப்படியான உணர்வு ஏற்பட்டு அதன் பயனாக நாமும் இறந்து போகும் முன்பாக எதற்காக பிறந்தோமோ அந்த பயனை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் பேரவா கொஞ்சம் கொஞ்சமாய் அவனிலே எழும். பிறகு அந்த முயற்சியிலே ஈடுபட்டால் பின் அவன் பரிணாமம் முடிவு நிலையை எட்டும். அப்பொழுது அவன் பிறவா பெருநிலையை பெறுவான். அதுவரையில் பிறவியை பெற்றுக்கொண்டேதான் இருப்பான். இந்த நிலையிலே உங்கள் உள்ளத்தில் ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால், ஒரு இச்சை இருந்தால், நாம் பரிணாமத்தை விரைவில் முடித்துக்கொண்டு பிறவி பேரின்பத்தை, மோட்ச இன்பத்தை விரைவிலே இந்த பிறவியிலே அனுபவிக்க வேண்டும் என்று பசித்தவனுக்கு பசி எப்படி தூண்டுமோ அப்படி தூண்டுகோலாக இந்த இச்சை, இந்த விருப்பம் இருந்தால் அதை பூர்த்தி செய்து கொள்ள உங்கள் பரிணாமத்தை வேகப்படுத்த எங்கும் போக தேவையில்லை, எந்த புத்தகத்தையும் படிக்க தேவையில்லை, எந்த சாதுவிடமும் உபதேசம் தேவையில்லை. நமது இந்த பரிணாம பூர்த்தி சாதனை பாட தொகுப்புகளை முறையாக படித்து அதிலே சொல்லியுள்ள பயிற்சிகளை கொஞ்சமும் விடாமல், முறையாக அவசரப்படாமல், ஆத்திரம் கொள்ளாமல் ஒவ்வொரு பயிற்சியையும் எப்படி பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதோ அந்த பலன்கள் கிடைக்கும் வரையிலே செய்து வந்தால் மாணவர்களே, வெகு சீக்கிரத்திலே உங்கள் பரிணாமம் வேகப்பட்டு உங்களுக்கு ஞானப்பேறு உண்டாகி இந்த பிறவியிலேயே பிரம்ம நிர்வாணம் பிறவா பேரின்பம் அடையலாம். ஒரு சமயம் நீங்கள் விரும்பி நமது பாடங்களை படித்து அதன்படி சாதனை செய்ய வேண்டும் என்று விரும்பினாலும் அதற்கு பல இடையூறுகள் இருப்பதனாலே, வசதி குறைவு இருப்பதனாலே அது சரியான முறையிலே பின்பற்ற முடியாவிட்டாலும் நீங்கள் சமயம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த சாதனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக விடாமல் செய்து வந்தால் இந்த பிறவியில் இல்லாவிட்டாலும் அடுத்த பிறவியில் உங்கள் பரிணாமம் முடியும்.
அதற்கு மேல் நீங்கள் பிறவி எடுக்க தேவை இருக்காது. பிறவா பேரின்பத்தை இந்த பிறவியிலே பெற முடியாவிட்டாலும் அடுத்த பிறவியிலே நிச்சயம் பெற்று விடுவீர்கள். உங்கள் பரிணாமம் அந்த அளவுக்கு பலப்படும். நாம் இந்த பாடத்தொகுப்பிலே சொல்லும் சாதனைகளை பயிற்சிகளை விடாமல் செய்து வந்தீர்களானால், ஆக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் எதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களிலே ஈடுபடுகிறீர்கள்? ஏதோ ஒரு நல்ல பெருநிலை உண்டு, அதை பெறத்தான் அரிய மானிட பிறவி நமக்கு கிடைத்து உள்ளது என்ற எண்ணம் உங்களுக்கு உண்டா? முயற்சி, அந்த எண்ணத்தை நீங்கள் செயல்படுத்த முயற்சி செய்ததுண்டா? அதற்காக நீங்கள் புத்தகங்களை படித்தும் சாது குரு உபதேசம் கேட்டதுண்டா? சமய வழிபாடு சடங்குகளை செய்து திரிந்து அழிந்தது உண்டா? அப்படியானால் நான் உறுதி கூறுகிறேன், இனி அந்த துன்பம் எல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நமது பரிணாம பூர்த்தி பாட பயிற்சிகளை விடாது ஒவ்வொன்றாக அதன் பலன் கிடைக்கும் வரையிலே சந்தேகப்படாமல் செய்து கொண்டு வாருங்கள். இதே சமயம் உங்கள் பரிணாமம் வேகப்பட்டு துரிதப்பட்டு முடிக்கும் தருவாய்க்கு வந்துவிடலாம். அப்படி வந்துவிட்டால் பிறகு உங்களுக்கு யார் உபதேசமும் புத்தக படிப்பும் தேவை இருக்காது. தானாகவே பரிணாம முடிவிலே எழும் ஒரு புதிய சக்தி, ஒரு அறிவு நிலை உங்களை தானாக பரிணாம முடிவு நிலைக்கு எடுத்து அழைத்து போகும். நீங்கள் அதற்காக சாமிகளை கும்பிட வேண்டாம், கோவில்கள் சுற்ற வேண்டாம், புத்தக படிப்பு சாது உபதேசம் கேட்க வேண்டாம். இந்த பயிற்சிகளை செய்து வரும்போது ஒரு நிலை எய்தும் போது அந்த பயிற்சியின் முடிவு, அதனால் ஏற்படும் சக்தி உங்களை கைப்பற்றி தன்வசப்படுத்தி நீங்கள் விரும்பாமலே முயற்சி செய்யாமலே உங்களை பரிணாம துரித பாதையிலே பரிணாமத்தை துரிதப்படுத்தும் வேகத்திலே உங்களை நடத்தி சென்று இந்த பிறவியிலே வெகு சீக்கிரம் உங்கள் பரிணாமத்தை முடித்துவிடும். ஆங்கிலத்தில் ஆக்சலரேட்டிங் பிராணயோகா, பரிணாமத்தை துரிதப்படுத்தும் பிராணயோகம் என்னும் புத்தகம் சபையில் உள்ளது. அப்படி முடிந்துவிட்டால் இந்த பிறவியிலேயே பெரும் இன்பம் பேரானந்தத்தை அனுபவித்து பிறவா பேரின்பம் நிலையை அடைந்து விடுவீர்கள் என்று நான் உத்தரவாதம் செய்கிறேன். ஆனால் அது நிறைவேற நீங்கள் எனக்கு உத்தரவாதம் தர வேண்டும். என்ன? இந்த பாடத்தொகுப்பு பயிற்சிகளை நான் விடாது கட்டாயம் செய்வேன் என்று விட்டு மற்ற பயிற்சி என்ன என்று தாண்ட மாட்டேன். ஒவ்வொரு பயிற்சியையும் நிதானமாக அதில் சொல்லியுள்ளது போல நிதானமாய் அவசரப்படாமல் செய்வேன் என்று எனக்கு உறுதி கூற வேண்டும். அப்படி உறுதி கூறினால் உங்களுக்கு பிறவா நிலை மோட்ச பிராப்தி வந்துவிடும் என்று நான் உங்களுக்கு உத்தரவாதம் தருகிறேன். மாணவர்களே, இந்த பாடத்தொகுப்பை படிக்க எழுந்த இச்சை உணர்ச்சி உண்மையிலே உள்ளே இருந்து தோன்றியிருந்தால் இப்பாடத்தொகுப்பு உம்மை மோட்ச நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பது சந்தேகமே இல்லை. செய்வீர்களா? பயிற்சியை கவனமாக படித்து சொல்லியபடி செய்து வாருங்கள். பிறவா பேரின்ப நிலை கிட்டும். அருள். ஓம். தொடரும்.